திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில் சென்னையில் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ளது. திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் திருக்கோவில் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்து நான்காவது சிவாலயங்களில் இது இருநூற்றி ஐம்பத்தி எட்டாவது தலம் என்ற சிறப்புக்குரியது. நோய்களை தீர்க்கும் திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் திருக்கோவில். திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் திருக்கோவில் மூலவருக்கு பால் அபிஷேகம் செய்து வணங்கி விபூதி பிரசாதம் சாப்பிட்டால் எவ்வித நோயாக இருந்தாலும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். ஐந்து நிலைகளுடன் அமைந்த இவ்வாலயத்தின் மும்மூலவர் வீற்றிருக்கும் விமானத்திற்கு சதுர்வஸ்தம் என்று பெயர். ஒரு முறை அபய தீட்சிதர் என்ற பக்தர் இறைவனை தரிசிக்க வந்தார். அப்போது பெரும் மழையால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கோவிலுக்குள் செல்ல முடியவில்லை. அவர் சுவாமிக்கு பின்புறம் இருந்ததால் இறைவனின் முதுகுப் பகுதியைத்தான் தரிசிக்க முடிந்தது. இறைவா, உன் முகம் காட்டு என்று அவர் வேண்டியதன் பேரில் இறைவன் மேற்கு முகமாக திரும்பி தன் முகதரிசனத்தை வழங்கினார். இதனால் இத்தல இறைவன் மேற்கு நோக்கி அருள்கிறார். கோவில் பிரகாரத்தில் அகத்தியருக்கும் வால்மீகிக்கும் சிவபெருமான் காட்சி கொடுத்த வன்னி மரம் உள்ள. தினமும் அதிகாலையில் கோ பூஜை செய்யப்பட்ட பிறகே இத்தல இறைவனான மருந்தீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யப்படும். அகத்தியர் இத்தலம் வந்து ஈசனை வழிபட்டார். அவருக்கு வன்னி மரத்தடியில் காட்சி தந்த ஈசன் உலகில் தோன்றியுள்ள நோய்கள் பற்றியும் அதற்கான மருந்துகளையும் மருந்துகளை தயார் செய்வதற்கான மூலிகைகளையும் பற்றி உபதேசித்தார். எனவேதான் இத்தல இறைவன் மருந்தீஸ்வரர் என்ற பெயர் பெற்றார். மூலவருக்கு பால் அபிஷேகம் செய்து வணங்கி விபூதி பிரசாதம் சாப்பிட்டால் எவ்வித நோயாக இருந்தாலும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். பாவங்களும் தீரும். வன்னி மரத்தை சுற்றி வந்து வணங்கினால் முக்தி கிடைக்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழட்டும். பதினாறு செல்வங்களும் பெற்று சிறப்புடன் வாழ இறைவன் அருள் புரிவார். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.